ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் மட்டன் கிரேவி தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு நான் மட்டன் எடுத்துக்கினேன். வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, நான் புதினாவும் இதில் சேர்க்குறேன். தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு. இந்த மட்டன் கிரேவிக்கு இதெல்லாம் தேவை. எடுத்துக்கினேன் மட்டன். ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சு இந்த மட்டன் கிரேவிக்கு தேவையான ஆயிலை விட்டுட்டு அதில் இஞ்சி பூண்டு சோம்பு அரைச்சதை போட்டுக்கோங்க. அது நல்லா செவந்த பிறகு பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயமும் நல்லா வதங்கணும். ஏன்னா இந்த கிரேவிக்கு நம்ம ஆட் பண்ணுற வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினா தான் இந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, நான் புதினாவும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதன் பிறகு பொடியாக நறுக்குன தக்காளியையும் ஆட் பண்ணிக்கினேன். இந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கினதோட மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டனையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த வெங்காயம் தக்காளி கலவையோடு நல்லா கிளறி விட்டுட்டு இதற்கு காஞ்ச மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த மட்டனுக்கு தேவையான அளவு தண்ணீர் விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுருங்க. இது ஒரு அஞ்சு விசில் வந்ததோட மூடியை திறந்துட்டு பாருங்க, சுவையான மட்டன் கிரேவி ரெடி. இது ரைஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் கூட இந்த மட்டன் கிரேவி ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை செஞ்சு பாருங்க. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. நீங்கள் செஞ்சுட்டு கமெண்ட்டில் இதை வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஒரு சுவையான மட்டன் கிரேவி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், Enga Ooru Madras சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.